அவங்க மூணு வகையாக பிரிஞ்சு போறாங்க ஒரு கூட்டம் ஓதினபடி வாழ்க்கையே இல்லை குரான் எங்கேயோ அவர் எங்கேயோ அல்ல இவர்களை சொல்றான் தானே அநியாயம் சென்று கொண்டி முல்லினி இரண்டாவது ஒரு கூட்டம் அவங்க நல்லதையும் செய்து கொள்றாங்க பாவத்தையும் செய்து கொள்றாங்க

அல்லாத அனுமதி கொண்டு அவன் கிருபையை கொண்டு நன்மைகளில் முந்தி செல்பவர்கள் குரானோடே வாழ கிடைக்கிறது அது பணம் கிடைக்கிற மாதிரி அல்ல சொத்து கிடைக்கிறது மாதிரி அல்ல அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் கபீர் அது ஆக பெரிய இது கங்கிட்ட தான் விஷயமே இருக்கு இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் இவங்க எல்லாரும் ஜ சொத்தில் மட்டுமல்ல கு சுமந்து மூன்று பிரிவாக பிரிந்தார்களே இந்த மூன்று சாராரும் இறுதியில் சில நேரம் தண்டிக்கப்படலாம் மன்னிக்கப்படலாம் இந்த மூன்று சாராரும் இறுதியிலே ஜன்னத்துள் அதுல நுழைவாங்க அந்த முஃபஸில் எழுதுகிறார் இந்த வாவிற்கிறதே எவ்வளவு பெருமதியான வாவண்டா பிமா ஜஹப் அது பொன் எழுத்துகளால் எழுதப்படும் அந்த வாவு தான் நாம் காட்டுது அவ்வளவு ஹாஃபில்களும் சொர்க்கம் போவாங்க ஜம்முடைய வாவது சரி எல்லோரும் தானே சொர்க்கம் போகிறாங்க அவங்க மட்டும் போகிறாங்களா இல்லை

இந்த பாதை நஷ்டப்படாத பாதை மற்ற பாதைகளுக்கு உத்தரவாதம் இல்லை இந்த பாதைக்கு உத்தரவாதம் இருக்கு குரானுடைய பாதை